உலகத் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
இன்றைய இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போறோம்னா, நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பார்த்து வருபவர்கள், மேலும் இந்த மோசடி பத்திரத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள், தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த புதிய சட்டப்பிரிவு பதிவு சட்டத்தில் பிரிவு செவன்டி செவன் ஏ எழுபத்தி ஏழு ஏ கொண்டு வந்திருந்தது. அதன் அடிப்படையில் மாவட்ட பதிவாளர் அவர்களிடம் புகார் மனு செய்து மோசடி பத்திரமானது எந்த ஆண்டில் நடைபெற்றிருந்தாலும் அதனை ரத்து செய்வதற்கு மாவட்ட பதிவாளருக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டு அதன் அடிப்படையில் பாதிக்கப்பட்ட நபர்கள் புகார் மனு செய்தால் அதனை விசாரணை செய்து மாவட்ட பதிவாளர் அவர்கள் அந்த மோசடி பத்திரத்தை ரத்து செய்வதற்கும், மேலும் மோசடி பத்திரத்தை ஏற்படுத்தியவர்கள் மற்றும் அதனை தயாரித்தவர்கள் என அவர்களுக்கு குற்றவியல் தண்டனை வழங்குவதற்கும் அந்த சட்ட திருத்தத்தில் வழிவகை இருந்தது. அதன் அடிப்படையில் சட்டம் கொண்டு வரப்பட்டு பல்வேறு புகார் மனுக்கள் பெறப்பட்ட நிலையில் இந்த சட்டத்தினால் பாதிக்கப்பட்ட நபர்கள் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து மேற்படி அந்த வழக்கில் தனி நீதிபதி அவர்கள் இரண்டு நீதிபதிகள் அடங்கிய அமர்வுக்கு மாற்றப்பட்டு அதன் பிறகு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டிலிருந்து இந்த செவன்டி செவன் ஏ சட்டம் சம்பந்தமாக இரண்டு நீதிபதிகள் அடங்கிய அமர்வில் இந்த வழக்கு சம்பந்தமாக விசாரணை நடைபெற்று வந்தது. இறுதி விசாரணையானது கடந்த பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று இறுதி விசாரணைக்கு இந்த வழக்கு வந்த பொழுது இந்த வழக்கினுடைய இறுதி விசாரணையில் மாண்புமிகு நீதியரசர்கள் இந்த வழக்கினுடைய ஆர்டர் ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ் என்று சொல்லி இந்த வழக்கை தேதி குறிப்பிடாமல் அந்த தீர்ப்பானது ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் என்ன உத்தரவு என்பதை அன்றைய விசாரணையின் இறுதி விசாரணையில் கூறாமல் ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ் என்று சொல்லி வழக்கை முடித்து வைத்தார்கள். அதன் பிறகு நம்மளுடைய சேனலை தொடர்ந்து பார்ப்பவர்களும் எப்போது தீர்ப்பு வரும் என்று தொடர்ந்து நம்மளுடைய சேனலுடைய வீடியோவின் கமெண்ட் பாக்ஸிலும் நேரடியாகவும் தொலைபேசி மூலமாகவும் மெயில் மூலமாகவும் கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். நாமும் இந்த உத்தரவானது ஜட்ஜ்மெண்ட் ரிசர்வ்டு என்று வருவதால் இந்த உத்தரவு வருவதற்கு காலதாமதமாகும். ஏனென்றால் தேதி குறிப்பிடாமல் அந்த தீர்ப்பானது ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. எனவே எப்பொழுது தீர்ப்பு வரும் என்பது யாருக்கும் தெரியாது. அந்த இரண்டு நீதியரசர்களும் அவர்கள் இந்த வழக்கு சம்பந்தமாக அனைத்து கோப்புகளையும் பார்த்து, மேலும் இந்த வழக்கில் மனுதாரர்கள் மற்றும் எதிர்மனுதாரர்கள் தரப்பில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள ஆவணங்கள், முன் தீர்ப்புகள், மேலும் இந்த சட்டத்தில் உள்ள குறைபாடுகள், எதிர்காலத்தில் இந்த சட்டம் நடைமுறையில் இருந்தால் என்னென்ன பாதிப்புகள் வரும், இந்த சட்டத்தினால் பாதிக்கப்படுபவர்கள் யார், பலன் அடைபவர்கள் யார், இதையெல்லாம் ஆராய்ந்து அதன் அடிப்படையில் இறுதி உத்தரவு பிறப்பிக்கும்.
எனவே நம்மளுடைய சேனல் நண்பர்கள் தொடர்ந்து இந்த வழக்கினுடைய தீர்ப்பு எப்போது வரும் என்று கேட்டுக்கொண்டே இருப்பதால் தற்போது வரை இந்த வழக்கில் இன்னும் தீர்ப்பு வழங்கப்படவில்லை. இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பது கடைசியாக இந்த வீடியோ தயார் செய்யும் பொழுது, அதாவது இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஆன்லைன் மூலமாக இந்த வழக்கினுடைய status இங்கே தெரிகிறது. அதில் தற்போது இருபத்தி எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை இந்த வழக்கில் எந்த உத்தரவும், அதாவது இறுதி உத்தரவும் பிறப்பிக்கப்படவில்லை. ஏற்கனவே இடைக்கால உத்தரவு மட்டுமே பிறப்பிக்கப்பட்டு இந்த வழக்கில் தேதி குறிப்பிடாமல் தீர்ப்பானது ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் தீர்ப்பு எப்போது வரும் என்பதை அந்த இரண்டு நீதியரசர்களுக்கு மட்டுமே தெரியும். அப்பொழுது மட்டுமே இந்த வழக்கானது மீண்டும் விசாரணைக்கு எடுத்து அன்றைய தினம் இந்த வழக்கில் தீர்ப்பு வழங்குவார்கள். இதுதான் தற்பொழுது இந்த செவன்டி செவன் ஏ சம்பந்தமாக இந்த லார்ஜர் பெஞ்ச் வழக்கின் தற்போதைய நிலை. தற்போது வரை தேதி குறிப்பிடாமல் அந்த தீர்ப்பானது ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. தீர்ப்பு வெளியிட்டவுடன் நம்மளுடைய சேனலில் அந்த தீர்ப்பு விவரமானது பதிவேற்றம் செய்யப்படும். மேலும் செவன்டி செவன் ஏ சம்பந்தமாக இந்த மோசடி பத்திரங்கள் சம்பந்தமாக சந்தேகம் ஏதும் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்கள், பதிலளிக்கப்படும். நன்றி, வணக்கம்.